வச்சிருக்கீங்க எங்க இருக்கு ஓ இத பத்தி சொல்றீங்களா என்ன பார்த்தா தெரியுது ரொம்ப அதெல்லாம் மறக்காதீங்க அதெல்லாம் ஆளு ஓஹோ இப்படி சொல்லி நான் வந்து கிளப்பி விட்றீங்களா ஆர்ப்பத்தை நேரத்தில் ஒரு மசா அப்படின்னு அது லெஃப்ட்டு கொடுங்க ரைட்ல விட்டு அடிக்கிறாங்க அதை உடஞ்சுதான் பண்ணல லெஃப்ட்டில் விட்டா லெஃப்ட்டில் விட்டா சரி ஆ के नाम और है

போ <muchan> <muchan> அதுக்காக நான் போடுறதுல இருக்கு வா வாய்ல சரியில்லை அதுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யணும் பிணால ஊத்தி நான் எதுக்குயா நான் மூஞ்சி மோரடி பரை என்ன இதுக்குயா வந்த நீ பாட்டு போட்டு எட்டிட்டு இருக்க என்ன வந்து என்ன இதுக்குங்க ஆமா மாரைய கட்டுப்

சொன்ன கேளு இப்போதைக்கு சொன்னேன் இழுத்து கொண்டா வந்து வச்சிருவாங்களே ஆ சொன்ன கேளுது நம்ம நாட்டில் ஆ அவளை பார்த்து இடமுடாது நானும் நேற்று தாங்க வந்தேன் என்னது பெஞ்சா வேண்டோமா என் மேலே இருக்குமா எனக்கு தான் குல இருக்கு இருக்கு சரி ஆஹ் கொலை ஜோசல சரி ஆஹ் அவருக்கு பயந்தோன்னு நானும் பயந்த ஆளுல்ல உடக்கு பயன்பட்டாளல இல்ல. ஓய் பாருயா சோழ போருமா ஆஹ் நீ கண்ட போய் பாரு இது சத்து குரு நீ என்ன செல்ல விட்டுறியா ஓ விட்டு விடமா ரோ விட்டேடமா ஓய்த்தா விட்றவுடமா ஓ விட்ற விடமா ஓய் விட்டேடமா ரோடு ஆகுட்டேயா அவருக்கு ஒரு ரோடு கேர் விட்ட ரோடு

என்னோட <S preachers> <tsuk clones> <tip değer> <farming>